புகழ். இந்த பாடல் ஸ்ரீ அருணகிரிநாதரால் பழனி திருத்தலத்தில் அருளப்பட்ட பாடல். முருகப்பெருமான் சரவண பொய்கையில் அழகிய தாமரை மலர் மீது அழகே ஒரு வடிவாய் குழந்தை உருவாக தோன்றி அருளினார் என்பதை குறிக்கும் பாடலாக இந்த பாடல் அமைந்துள்ளது. கலகத்தை விளைவிக்கின்ற ஒளி பெற்ற கண்கள் வேலாயுதமோ, சேல் மீனோ, இனிய வாய்ச்சொல் தேனோ பாலோ, கருநிறமான உன்னுடைய நீண்ட கூந்தல் மேகமோ காடோ, உன்னுடைய வாய் பவளமோ, நீண்ட கழுத்து பாக்கு மரமோ, உன்னுடைய தோள் மூங்கிலோ, வயிறானது திருமால் பள்ளி கொண்ட அழகிய ஆள் இலையோ, சந்தன கலவை பூசிய கச்சணிந்த மார்பகம் மேரு மலையோ, யானை தந்தமோ, இடைதான் நூலோ, தாமரை மேல் வீற்றிருக்கும் பிரம்மதேவன் இடையை எழுதவில்லையோ? வாய் திறந்து பேசுங்கள், இது என்ன மௌனம் சாதிக்கின்றீர்கள்? மீன் போன்ற பெண்மணிகளே பாருங்கள் என்று பேசி விலைமாதர்களுடைய இரண்டு கண்கள் என்னும் மாயை கடலில் மூழ்காமல் உன்னுடைய பிரபந்த நூல்களை ஆராய்வேன். இடர்கள் எவையும் என்னை பீடிக்காத வகையில் உன்னுடைய திருவருள் நிறைந்த வாழ்வை தந்தருள வேண்டும். அலைச்சல் இல்லாத வண்ணம் உயர்வு பெற்ற தேவர்களின் நிலைமையை கண்காணிக்கும் வேலவனே, ஒழுக்கம் நிறைந்தவனே, அடியார்களுக்கு திருவருள் பாலிப்பவனே, கடப்பமாலை அணிந்த அழகிய மார்புடையவனே, அழகு பொழியும் முருகக் கடவுளே, கம்பீரம் நிறைந்த யானைகளால் வளர்க்கப்பட்ட மின்னலை ஒத்த தெய்வ யானை மகிழ்கின்ற கணவனே, உன்னை பணிந்து தாழ்பவர்களுடைய அருகிலேயே உலாவும் சீலனே, ஆடம்பர வீரனே, வல்லபையின் கணவராகிய விநாயகருடைய தம்பியே, காட்டில் வசிக்கும் குறப்பெண்ணாகிய வள்ளியின் கணவனே, புதிய தாமரை மீது எழுந்தருளி உள்ள தேவனே, முதுமையில்லாத மயிலின் செல்வமே, இனிய ஞான வெளிகளில் பொழுதுபோக்கும் நாதனே, பழனிமலையில் வீற்றிருக்கும் குமாரனே, தீரனே, மயில்வாகன தேவனே, தேவர்களின் பெருமாளே என்று முருகப்பெருமான் சரவணப் பொய்கையில் அழகிய தாமரை மலர்கள் மீது அழகே ஒரு வடிவாய் குழந்தை உருவாகத் தோன்றி அருளினார் என்பதை குறிப்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் பழனி. தனன தானன தானாதான தனன தானன தானாதானா தனன தானன தானாதானா தனதான. கலக வாழ்விலி வேலோ சேலோ மதுரவாய் மொழி தேனோ பாலோ கரிய வார்குழல் காரோ காணோ துவரோவாய். கலக வாழ்விழி வேலோ சேலோ மதுரவாய் மொழி தேனோ பாலோ கரிய வார்குழல் காரோ காணோ துவரோவாய். கலபநூல் கமுகோ தோல்வேயோ உதரமானது மாலேர்வாயோ கலபவார் மூளை மேரோ கோடோ இடைதானும். களமுனில் கமுகோ தோல்வேயோ உதரமானது மாலேர்பாயோ களபவார் மூளை மேரோ கோடோ இடைதானும். இளையதோ மலர் வேதோவானோ நெழுதினானிலையோ வாய் பேசி இதன மோனமினாரே பாரி என மாத. இளையதோ மலர் வேதாவானோ எழுதினானிலையோ வாய் பேசி இதன மோனமினாரே பாரி ரணமாத.
இரு கண் மாயையிலே மூழ்காதே உனது காவிய நூலாராய்வே இடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேணும். இரு கண் மாயையிலே மூழ்காதே உனது காவிய நூலாராய்வே இடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேணும். அலைவிலாதுயர் வானோரானோர் நிலைமையே குறிவேலாசீலா அடியர் பாலருளி வாய் நீப்பார் மணி மார்பா. அலைவிலாதுயர் வானோரானோர் நிலைமையே குறிவேலாசீலா அடியர் பாலருளி வாய் நீப்பார் மணி மார்பா. அழகுலாவி சாகாவகா ஹரிபமினால் மகிழ் கேள்வாதாழ்வா அரையலுலாவிய சீலாகோலா களவீரா. அழகுலாவும் விசாகாவகா ஹரிபமினால் மகிழ் கேள்வாதாழ்மா ரியலுலாவிய சீலா கோலா களவீரா. வளவை கேள்வர் பினானாய் காணார் குறவர் மாது மணாலானாளா வனசமேல் வருதேவாமுவா மயில் வாழ்வே. வளவை கேள்வர் வினானாய் காணார் குறவர் மாது மணாலானாளார் வனசமேல் வருதேவாமுவா மயில் வாழ்வே. மதுர ஞான வினோதானதா பழனி மேவு குமாராதிரா மயூர வாகன தேவாவானோர் பெருமாளே. மதுர ஞான வினோதானதா பழனி மேவு குமாராதிரா மயூர வாகன தேவாவானோர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோ.